අරවයි අරවයි අපේවා.
ආ
මේවා මේවා එක එක්කෙනා දාලා යනවනේ මේවා.
ආ
ඉතින් අපි ඉතින් අපි ඉන්නවනේ මෙතන තමයි ඒගොල්ලෝ ඉතින් යනවා අර ටීවී වල ඉන්නේ.
ආ ආ
හැමදාම මෙතන අවුව වයින් දා වයින් නැත්නම් හැමදාම කරවල දානවා.
ஐநூறு தெரிகிறார். அவரை உங்களோட காட்டுறேன். அவங்க ரெண்டு பேரும் தான் பார்க்குறாங்களாம்.
අර දිගට කිලෝ එක හතළිස් දාහක් වෙනවා.
மேக்கனே இந்த மோரா மீன் இந்த ரெக்கை வந்து ஒரு கிலோ SriLanka சல்லிக்கு வந்து நாற்பதினாயிரம் கொடுக்குறாராம்.
ඔව් forty thousand.
ஷாக் மீன் வாய் மோர மீன் சொல்றதுக்கு தானாம். அந்த மீன் இதுவரை தான் காய வச்சிருக்குது.
ඒත් යුරෝප් කන්ට්‍රි.
ரட்டவல Europe country.
ඔව් යුරෝප් කන්ට්‍රි.
இது வந்து எங்கன்னு சொன்னா யூரோப் கண்ட்ரிகளுக்கு, அதாவது கொரியா, சுவிட்சர்லாந்து, நியூசிலாந்து, ஒரு கிலோ அறுபதாயிரம் கொடுக்குறாங்களாம் SriLanka சல்லிக்கு.
මේවා අටසිය අටසිය.
இது வந்து கிலோ வந்து எட்நூறு கொடுக்குறாராம்.
ඔව් එක්දාස් දෙසීය. ලේන පරව ලේන පරව.
மேக்க லேனப்பறவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வீவர்ஸ், நான் இன்றைக்கு எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் beruwela Kechchimalai பக்கத்தில் நிற்கிறேன். அதாவது Kechchimalai பள்ளி பக்கத்தில் நிற்கிறேன். இங்கே வந்து மிக முக்கியமாக அவங்களோட பகிர்ந்துக்க வந்த விஷயம் வந்து என்னன்னு சொன்னால் கருவாடு மீன்களை காய வச்சு கருவாடை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க இங்கே. அதில் SriLankaவுக்கும் செய்கிறாங்க, ஃபொரீனுக்கும் செய்கிறாங்க. இந்த ஃபொரீனுக்கு என்னென்ன கருவாடு செய்கிறாங்கன்னு அதை நான் உங்களோட பகிர்ந்துக்கோம்னு நினச்சேன். அதை எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்குது.
අන්න අවුව ආවා අන්න අවුව ආවා.
இன்ஷால்லா பாருங்கள், ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க.
දැන් අවුව ආවා දැන්.
பாருங்கள் வியூவர்ஸ், வியூ எப்படி இருக்குதுன்னு. ஆரம்பத்தில் வியூவை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இல்லை மிக முக்கியமாக யார் கருவாடு காய வைக்கிற, யார் அனுப்புகிற, எப்படி அனுப்புகிறன்ற விஷயத்தெல்லாம் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். எனக்கு ஓரளவு தான் சிங்களம் தெரியும். நான் தெரிஞ்ச சிங்களத்தை வச்சு இன்ஷா அல்லாஹ் மேனேஜ் பண்ணி கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய சப்போர்ட்டை தாங்க. ආයිබෝවන් අය.
අල්ගෝ
ඔයා කොහෙද අය?
beruwela
beruwela නේ. ඔයා නම මොකද්ද?
චන්දික.
චන්දික. ඔයානේ කරන්නේ මේක.
ඔව් අපි අපේව තමයි අර.
මේක ඔක්කොම
මේවා මේවත් අරවා අරවයි අරවයි අපේවා.
ආ
මේවා මේවා එක එක්කෙනා දාලා යනවනේ මේවා.
ආ
ඉතින් අපි ඉතින් අපි ඉන්නවනේ මෙතන තමයි ඉන්නේ. ඉඳලා රැයට යනවා.
ආ ඔක්කොම ඔයා තමයි බලන්.
මමත් බලනවා අරයත් බලනවා.
ආ දෙන්නෙක් තමයි.
දෙන්නෙක් ඔව් දෙන්නේ. තව ඉන්නව කට්ටිය ඒගොල්ලෝ ඉතින් යනවා අර ටීවී වල ඉන්නේ.
ආ හා
හැමදාම මෙතන අවුව වයින් දා වයින් නැත්නම් හැමදාම කරවල දානවා.
හා විවස් என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த இதுல வந்து ரெண்டு பேர் தான் பாக்குற, இவரும் ஐநூறு தெரிகிறார். அவரை உங்களோட காட்டுறேன். அவங்க ரெண்டு பேரும் தான் பாக்குறாங்களாம்.
අර දිගට
மழை பெய்யாட்டி இதுல எந்த நாளும் கருவாடு போடுறதானாம். அடுத்தது இதுல வந்து எல்லாமே இவர் இல்லை, ஒவ்வொருத்தர் போட்டுட்டு போறத இவர் கண்காணிச்சு கொண்டிருக்கிறதாம். இவர்ட ஐநீக்குது, அதை உங்களோட பகிர்ந்து கொள்றேன். வாங்க.
නේද?
මේ තියෙන ඔක්කොම ඔයාගේද?
ඔව් මේවා තමයි.
මේක මොනවද?
මේ බලය බලය.
ආ ආ බලේ කරවලනේ.
ඔව් බලය ඔව් බලය.
ඒක Lanka වටද නැත්නම්?
ඔව් මේ Sri Lanka Lanka Sri Lanka. මේ ඔක්කොම Lanka සාපාට.
ආ හා Lanka වට හදන.
ඔව්.
ලුණු දාන්න නැතුවද?
නෑ ලුණු දාන්න ලුණු දාලා ඊට පස්සේ හොදන්න ඕන.
ආ හා හා. இது வந்து இப்ப உப்பு போட்டு இல்ல, இதுக்கு பின்னால உப்பு போட்டு இதை நல்லா கழுவணுமாம்.
හොදලා ලුණු දාලා දවසක් තියලා ඊට පස්සේ හොදන.
அந்த உப்பு போட்டு ஒரு நாள் வச்சதுக்கு பின்னால நல்லா கழுவி எடுக்கணுமாம். ஆனா இந்த கருவாடெல்லாம் வந்து அதாவது இந்த கருவாடெல்லாம் வந்து SriLanka வுக்கு தான் செய்யறாங்க.
දවස් තුනක් දාන්න ඕනේ.
மே மேக்க இது வந்து ஃபொரினுக்கு.
ඒ ඒව රට හොංකොං. කොරියා. හොංකොං, බැංකොක්, තායිලන්ත ඒව තමයි. ඔක්කොම යුරෝප්. ඒවත් ඒ මඩුව මඩුව.
මේක මොනවද කියන්නේ? මේක මඩුවා.
මඩුව මඩුව මෝරා.
මඩුවන ආ මඩුව මෝරා.
අර ලොකු ඈන් ඉන්නේ ලොකු ලොකු.
ඔව්.
උන්ගේ ඒව තමයි මේ. උන්ගේ වරල් වරල්.
ஆ இது வந்து என்னன்னு சொன்னா விவாஸ், இது வந்து மோரா மீன்ட வந்து அந்த ரெக்க அது மேக்கடா லுணு தானே.
නෑ ඕකට දාන්නේ
ஆ இதுக்கு வந்து உப்பு போட்டு இல்லையா? இந்த கருவாடுக்கு வந்து உப்பு போட்டு இல்லை. மேக்க මොනවද අයියේ ගන්න?
නෑ. ඒ ලේ යවන්නේ සුප් වලට යවන්නේ ඒවා.
සුප්පකටනේ. මේක මෝරා කරවල සුප්පකට.
ඔව්. කරම ඒවට තමයි යවන්නේ රටේ.
සුප්පකට විතරද?
සුප් වලට තමයි කන්නනේ සාප මේ මේ සුප් ඔය තියෙ.
ආහා. ආ இந்த இது மோரா மீன்ட ரெக்கை இதெல்லாம். இது வந்து சுப்பு ஊத்த எடுக்கிறாங்களாம்.
ඒත් මෝරා. මේ මඩුව මඩුව.
මේක මඩුවානේ.
ඔව් මඩු කරමල් කරමල්.
ආ මඩුවා කරමල්. මඩුවා මීන්ட කරමල්.
මේ අස්සේ තියෙන මේ අස්සේ තියෙන මේ තියෙන මේ අස්සේ තියෙන අන්න ඒව තමයි මේ.
ආ மீன் கழுத்துல இது அந்த பூண்டு சொல்ற அதுதான் இது என்று சொல்ற மாதிரி எனக்கு விளங்குது. அவர் சொல்றதை வச்சு பார்க்கலக்கு. ஐயா மேக்கட கிலோ ஏக்கடா கீழே
කිලෝ එක හතළිස් දාහක් වෙනවා.
மேக்கனே இந்த மோரா மீன் இந்த ரெக்கை வந்து ஒரு கிலோ SriLanka சல்லிக்கு வந்து நாற்பதினாயிரம் கொடுக்குறாராம்.
ඔව් හතළිස් දාහ.
අනිත් එක
මේවා හැටදාහයි. මේක හැටදාහක් වෙනවා.
හැටදාහක් නේ.
ඔව්.
இது வந்து இந்த கரமலன்னு சொல்ற இது வந்து இந்த பூ, அதாவது இதுவும் சுப்பு ஊத்த எடுக்கிறாங்களாம்.
ඒත් සුප් ඒකත් සුප්.
ஆனா அறுபதாயிரம் ஒரு கிலோ. மேக்க ஒக்கம கர கரமலனே මඩු කරමල්
ඔව් කරමල් කරමල් මඩු කරමල්. ඒත් යුරෝප් කන්ට්‍රි.
ඔක්කොම රටවලට Europe country.
ඔව් යුරෝප් කන්ට්‍රි.
இது வந்து எங்கன்னு சொன்னா யூரோப் கண்ட்ரிகளுக்கு, அதாவது கொரியா, சுவிட்சர்லாந்து, நியூசிலாந்து, அடுத்தது சைனாக்கு, மிக முக்கியமாக சைனாக்கு அனுப்புகிறாங்களாம். இல்லை இந்த கரமலன்னு சொல்கிற இந்த விஷயம் தானே, இது வந்து ஒரு கிலோ அறுபதாயிரம் கொடுக்குறாங்களாம் SriLanka சல்லிக்கு. பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது. அடுத்தது வந்து இந்த ரெக்கை, இது வந்து கிலோ நாற்பதினாயிரம் கொடுக்குறாங்களாம்.
ஐயா අනිත් එක ඔක්කොම බඩු.
මේවා මේවා Sri Lanka Sri Lanka සාපාද.
ஆ, Sri Lanka சாப்பாடு, Sri Lanka බඩු. මේක කිලෝ කීයටද?
ඔය කිලෝ නවසීයයි දහයි එක්දහස් අටසිය. අටසීයට තියෙනවා දහට තියෙනවා.
இதுல வந்து எட்நூறுவாய்க்கு, இது ஒன்பைநூறுரூவா, ஆயிரம் ரூபா.
මේවා අටසීය.
இது வந்து கிலோ வந்து எட்நூறுவான்னு கொடுக்குறாராம். අනිත් එක
මේ තියෙ. මේවා ඔව් මේ කෝලි කෝලි.
මේක இந்த கோழினே கோழி කීයද?
කෝලි නවසීයයි.
ஆ, இது வந்து கிலோ, அதாவது கோழி கருவாடுன்னு சொல்றேன். இது வந்து கிலோ வந்து ஒன்பைநூறுரூவா.
ඒවා නවසීයයි. මේ තියෙ මේවා එක්දහස් දෙසීයයි. මේ තියෙ වන්නෝ.
வண்ணோ இது வந்து கிலோ ஆயிரத்தி இருநூறுவா.
ඔව් එක්දහස් දෙසීයයි. මේ මේවා එක්දා මේවා දහයි. ලේන පරව ලේන පරව.
මේක லேனப்பறவு இது வந்து ஆயிரம் ரூபா கிலோ. මේ ටික විතරයි இது ඔයා කරන්නේ?
ඔව් මේ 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 ටික විතර අපි වෙන ඒවා අනිත් ඒවා ගෙදර තියෙන. අර අරවා එක එක්කෙනාගේ ඒවා තමයි.
ආහා
කට්ටිය ඉන්නව දාලා. දැන් ඒගොල්ලෝ ටීවී වල ගිහින් අර ඉන්නව ඒගොල්ලෝ එක්ක කන්න යනවා ගෙදර.
ආහා ඔව් අනිවාර්යෙන් ඉන්න ඕනේ නේ.
අපි ඉන්නවනේ කවුරු හරි මෙතන. මෙතන ඉන්නව කවුරුත් නෑ මෙතන නැත අපි ඉන්නවා ඉතින් හැමදාම. අතන උඩ ඉන්නව වාඩිලා.
කුවයිට් සෞදි ඔයා හිටියේ නේ.
නැත්තම් අවුරුදු අටක් හිටියා.
இது வந்து எட்டு வருஷம் ஈந்திக்கிறாரு குவைத் சவுதி அப்படி பெரிய அந்த சூடான கண்ட்ரில வந்து எட்டு வருஷம் ஈந்திக்கிறாரு. அதனால இவருக்கு வந்து இங்குள்ள சூடுகள் வந்து பெரிய சூடுண்டு விளங்குதில்லை. ஆனா இவர் சொல்ற மழை பெய்யாட்டி பன்னெண்டு மாசமும் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளும் இங்க கருவாடு காய வைக்கிறதுனா அந்த அங்க பக்கத்துல ஹாபர் இருக்குது பாருங்க. அதாவது மீன் கொண்டு வருவாங்க, ஒவ்வொரு நாளும் வந்து இவங்க வாங்கிட்டு வந்து கருவாடு செய்யறது தான் வேலைன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல விவஸ் என்னன்னு சொன்னா இது வந்து சரியான ஒரு கஷ்டமான ஒரு வேலைன்னு கூட சொல்றாரு. ஈஸியா இப்படி போட்டுறது மட்டும்தான் வேலை இல்லை. இதை வந்து
එතන මැද තියෙන එතනටම තියෙනවා අද අඩු. දිගටම තියෙන මැද අර මැද තියෙන එතනටම දානවා දිගට.
ஓ දිගට දෙපත්තම දානවද?
ඔව් මේ නෑ නෑ මේ මේ පැත්ත වාහන යන්න තියෙනවා.
ආහා இங்கால எப்படின்னு சொல்ற இவர் சொல்றாரு வாகனம் போறதுக்கு இடத்த வச்சுட்டு அவங்க நீட்டு வரைக்கும் போட்டுருதானாம்.
අර අර.
இன்றைக்கு வந்து குறவுன்னு சொல்றாரு. ஆனா இன்றைக்கு வெயிலும் கூட குறவுன்னு சொல்றாரு. ஆனா எனக்குன்னா இந்த வெயில்ல கூட நிக்கல, அந்த அளவுக்கு ஹீட் ஆயிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த இந்த கருவாடு அழிக்குது, அதாவது SriLankaக்குன்னு செய்யறது இது பாய்க்கக்கூடிய இந்த கருவாடு இருக்குது. இது வந்து கட்டாயம் மூணு நாள் காய வச்சு ஆகணுமாம். மழை பெய்யாட்டி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இவங்க கருவாடு செஞ்சுட்டு தான் இருப்பாங்களாம். ஆனா இது வந்து இன்றைக்கு அடிக்கக்கூடிய வெயில் சூடு போதான்றாரு. எனக்குண்டா இன இருக்கவே எல்லாமே இருக்குது, அந்த அளவுக்கு ஹீட்டா இருக்குது. இந்த இந்த கருவாடி தானே, அதாவது ஃபொரீனுக்கு அனுப்புற இந்த கரமலை, அடுத்தது வந்து அந்த மீன் இறக்க, அதாவது காட்டினது, இது வந்து மிக முக்கியமா ஃபொரீனுக்கு அனுப்புறதுக்கு தான் செய்யறாங்க. ஆனாலும் இது வந்து ரெண்டு நாள் காய வச்சா போதுமாம். ஏண்டா இதுல வந்து இந்த இறைச்சி மஸ், அதாவது இது இறைச்செல்லாம் பெருசா இல்லை, ரெண்டு நாள் காய வச்சா நல்லாவே போதுமாம்.
அடுத்தது எப்படின்னு சொன்னா இது வந்து எல்லா இந்த நெடுக போட்டிருந்தாலும் கூட ஒத்தர்ட கருவாடு இல்லை எல்லாரும் இப்போ உதாரணமா பத்து பேர் இருந்தாங்கன்னா பத்து பேரும் சேர்த்து சேர்த்து கிட்டவாக்கி போடுவாங்களாம். அடுத்தது இது வந்து ஒரு கஷ்டமான ஒரு வேலைன்னு கூட சொல்றாரு. ஏன்னா அந்த அளவுக்கு துப்புரவான முறையில ஒழுங்காவே கிளீனாவே செய்யணும். அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கூட காயல்லன்னு சொன்னா அந்த கருவாடு கருவாடாக இருக்காது, அது வந்து நாத்தம் அடிக்கும், அவிஞ்சிரும்னு சொன்னாரு. இதை பாருங்க, ஆ ஷாக் மீன் வாய், அதாவது மோர மீன் சொல்றதுக்கு தானாம். அந்த மீன் இதுவரை தான் காய வச்சிருக்குது. சுறா மீன் இது நல்லா காயணும் போலேக்கு. කට්ටිය ඔක්කොමට මෙතන එනවනම් ගන්න පුළුවන් නේ අයියේ.
මෙතනින් ගන්න පුළුවන්. මෙතන තරාටිය මෙතන ගන්න පුළුවන්.
ஹோல்சேல் ரீட்டைல் ඔක්කොම ගන්න පුළුවන්.
මෙතන අර කඩයක් තියෙනවා.
ஈன இவர் சொல்கிறாரு என்ன பிஸ்னஸ் செய்கிற பார்ட்டிக்கு வந்துங்கன்னா கொடை அடுக்க கொலைக்கு ஈன ரீட்டைல் கொடுக்குறதே குறைச்சி தான் கொடுக்குற. அது மட்டும் இல்லாமல் ஹோல்சேல் எடுக்கிற பார்ட்டிக்கு அதை விட நல்லா குறைச்சி கொடுப்பாராம். இன்ஷா அல்லாஹ் இங்கே எடுக்க பா அதாவது நிறைய பேர் நிறைய இடங்கள் எடுப்பீங்க. இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குதுண்டு வித்தியாசங்கள், அடுத்த ப்ரைஸ் எப்படி இருக்குதுண்டு. அடுத்தது அந்த ஃபொரினுக்கு அனுப்புகிற கருவாடு எப்படின்னு சொன்னால் உப்பு போடாமல் தான் அதை செஞ்சு கடைசி வரைக்கும் உப்பு போடாமலே தான் அனுப்புவாங்களாம். ஆனால் SriLankaக்கு செய்கிற கருவாடு இப்போ இதெல்லாம் வந்து உப்பு போடாமல் தான் காய வச்சிருக்குது. இது வந்து எப்படின்னா உப்பு போட்டு மறுவா ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு திரும்ப கழுகுவாங்களாம். கழுகி திரும்ப காய வச்சு தான் எடுப்பாங்களாம். Thank you ஐயே. ஸ்துதியே. வியூவர்ஸ், நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், பிறரோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த மாதிரி கருவாடு காய வைக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் போய்த்திருந்தேன்னு சொன்னால் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த மாதிரி இருக்குது, அடுத்து வந்து துப்புரவுடைய விஷயங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஏண்டா இங்கே வந்து காய காய வைக்கக்கூடிய இடத்துல வந்து கட்டாயம் முத்திறந்த நேரம் இருந்துட்டே இருக்கணும்னு சொல்கிறார். காரணம் வந்து துப்புரவுடைய விஷயத்தையும் வந்து கண்காணிச்சு கொண்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த பாதுகாப்புக்காக வேண்டி ஈன ஒருத்தர் இருக்கணுன்றாரு. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஈன போட்டிருக்குமா, மழை பெய்யாட்டி இரவு கூட இப்படியே தான் இருக்குமாம். மழை கொஞ்சம் கூட பெய்கிற மாதிரி இருந்துன்னு சொன்னால் டக்குண்டு ஓரங்களில் இந்த டின்கள் வச்சிருந்துச்சு, அந்த டின்களில் உடனே எடுத்து போட்டு மூடி அதை சேஃபான இடத்துல வச்சிருவாங்களாம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு காணொலியில் நாங்கள் திரும்ப மீட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். அது வரைக்கும் எந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஆல் கொடுத்து புதிய புதிய ஆதரவு சப்போர்ட்டுகளை தாங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு காணொலியில் திரும்ப மீட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ඔය මාසයක් විතර එන්නේ.